எங்களோட சொந்த பந்தம்னா அம்மையை நாங்கள் அந்த வீடியோ வந்து போட தேவை. ஏண்டா நாளைக்கு நீங்கள் கூட கேட்கலாம், வேண்டாம் நீங்கள் பார்க்குறது பார்க்க எங்களோட நல்ல ஒரு உறவாக இருக்கிற ஒரு அண்ணா தான். அதாவது எங்களோட சிவா அண்ணாண்ட ஃபேமிலி. என்ன சிவா அண்ணாண்ட ஃபேமிலின்னா நாங்கள் அம்மாக்களுக்கு சொன்னால் வந்து விளங்கு.
விளாங்க.
அப்போ உண்மைக்குமே ஒரு இப்போ என்ன மாதிரினா எவ்வளோ அதுக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்திருக்கும், எவ்வளோ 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 தந்திருப்பேன்?
நான் சொல்ல மாட்டேன். என்ன எப்படி
இல்லை
அவருக்கு
அதாவது உங்களுக்கு அனுப்புனா சாப்பிட பார்க்குறது
இல்லை இல்லை இப்போ ஒரு நார்மலாக உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு குறிப்பில் எவ்வளோ
ஒரு குறிப்பில நீங்க சொல்லுங்க ஒரு குறிப்பில
ஒரு ஐயாயிரம்
அனுப்புவாங்க என்னன்னு. ஐயாயிரம்
உங்களுக்கு எப்போதும் உண்டா?
உண்டா? சரி, அவர்கிட்ட மகனுக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறேன். அவன் நீங்களும் அம்மா பகிர்ந்து கொள்ளுங்களே.
நாங்க
சரியா? சரி, ஓகே.
கண்ணாடி போட்டு
உங்களுக்கு வந்து ஐயாயிரம். அப்போ ஐயாயிரம் தான் நினைச்சீங்களா? அப்போ ம் ஐயாயிரம் தான் நினைச்ச நீங்கள். இந்த இந்த இருபது ரூபா காசு அப்படி வந்து அப்படியே இல்லை வேணாம், அப்படி நீங்கள் கொஞ்சம் சோ சோர்வாக இருக்கிற மாதிரி கிடக்கு.
என்ன என்ன இதோ
அவங்களோட கணக்காக
சரி, ஓகே. இருபத்தி எவ்வளோ இருக்குது ஜெயவசனே?
அஞ்சு இருபத்தி அஞ்சு
ஓகே, இருபத்தையாயிரம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தந்தது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு உறவா ஒரு சொந்த பந்தம் இல்லை, யாருண்டுமே இல்லை. உங்களை வந்து ஒரு அண்ணாவியாருண்ட தான் பார்ப்பாங்க. சரியா?
ம்
பார்க்க அந்த சந்தோஷத்துலேயே ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடினா தான் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அந்த வாழ்க்கை
வாலி எடுக்கட்டே ஏ இந்த இந்த முதுகுல அடிங்க வாயாலே ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒரு பாடம்.
நான் அவையே நான் மனுஷன் என்று மதிக்க மாட்டேன். என்றால் ஒரு தெய்வம் மாதிரி.
சரி, தெய்வத்துக்கிட்ட ஒரு பாட்டு
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே, பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே.
வேற. ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன். நீங்க என்ன
நான் நான் ஜெயராஜ்
வித்தியா வித்தியாசமா சொல்ற வர
ஒரு வரம் கொடுக்குற மாதிரி நிக்கிறீங்க இப்படி ஜெயராசன்.
சாய்பாபா
சரி, ஓகே ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆமா எங்கேயம்மா நிக்கிறோம்?
நாங்க எங்கட பள்ளைக்கு வளமையா இருக்கிறோம்.
வளமா போல, அதை சொல்லக்கூடாது, வளமா போல
நாங்க எங்கட வீட்டு பள்ளையிலே
எங்களை வெளில
எங்களை வீட்டு பள்ளைக்கு வெளியில உள்ளுக்க நிக்கிறோம்.
பக்கத்துல இருக்கிறோம் இருக்கிறோம்.
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு ரெண்டு நாள் கிட்ட வந்து வீடியோ வந்து எடுக்கல. காரணம் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்ட பயணம் வந்து போனது ஒரு தம்பியோட நம்ம.
ம்
அப்போ அதனால் வந்து உண்மைக்குமே வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து நேரம் இல்லாமல் போயிட்டுது. அப்போ உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, அதை விட வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து எங்களுடைய ஜெயராசன்னையை வச்சு ஏன் வீடியோ எடுக்க போகிறோம்டா, அதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு இது ஒன்று இருக்குது. ஜெயராசண்ணே, உங்களை வச்சு நாங்கள் எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுங்க ஆகும்.
தெரியல, நீங்கள் சொன்னது தான் எனக்கு தெரியும்.
ஆ ரைட், ஓகே.
நாங்க சொன்னாங்க அங்க
ஆளுக்கு வந்து நான் ஒரு விஷயம் வந்து
எனக்கு சொல்லு,
இருக்கு. நாங்க சொன்னாங்க
சொல்லல.
எனக்கு ஒன்றும் சொல்ல திடீர்னு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
வந்துருங்க ஒரு வீடியோ எடுக்கணும். ஆ
ஓ ஆள் வந்து திருநூறு குளிக்கிட்டு நிக்கல, சும்மா முகத்தை கழுவிட்டு சும்மா தெரியாது பொட்டு மாதிரி ஒன்று
அதெல்லாம் இந்த
ஆ
வச்சுக்கிறாங்க திருநூறு மாதிரி. ஓகே, வீடியோ போறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்டமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
நீங்க சொல்லுங்க.
வரணும் வாயில இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
ம் சொல்லுங்க. அதில்
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ கொஞ்சம் நாளாக வந்து எங்களுடைய அண்ணாவியர், அதாவது எங்களுடைய ஏராசண்ணை வந்து ஒரு கொஞ்சம் காலம் எங்களோட இருக்கிறாரு. நம்ம எங்களோட வீட்டெலாம் வந்து இருக்கிறார்
இப்போ இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே கூட வரும் என்ன, நாலு
ம் ம் கூட
கூட வேறும்.
நாலு அஞ்சு மாதம் வரும்.
ஓ
ஓ அதுக்கு முதலெல்லாம் வேற வேற ஒரு இடங்கள்ல வந்து ஆள் தங்கி இருக்கிறது.
அதில் இருந்து எங்கட வீட்டான் இருக்கிறார். இரு
மிகவுமே என்னென்னு சொல்றது, இப்போ எங்களோட சொந்தக்காரர் மாதிரி தான் ஒரு ஒரு எங்களோட சொந்த பந்தங்கள்கிட்ட வந்து போய் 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 வந்து இருக்கிறது.
ஆ
அப்படி இருக்க இப்போ கொஞ்சம் மாசமா, அதாவது ரெண்டு மூணு மாசமா வந்து எங்களுடைய இருக்கிறார். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச காலம் வந்து ஒரு போன வரியம் எல்லாம் என்னென்னு சொல்றது, ஏதாச்சும் ஒரு வேலையில் எங்களோட வீட்டு காணி வேலையில் இல்லை எங்களோட வீட்டு வேலையில் ஏதாச்சும் செய்யணும்னா அம்மா சொன்னாலும் சரி இல்லாட்டி அப்பா சொன்னாலும் சரி எங்கேயாச்சும் நின்று சொன்னா அடுத்த நிமிஷம் வந்து வந்து நிற்பாரு.
மறுப்பில்லாம மறுப்பில்லாமலே வருவாரோ.
நம்ம அப்படி ஒரு ஒரு என்னென்னு சொல்ற ஒரு நல்ல ஒரு மனுஷன் என்று சொல்லலாமே. நம்ம அந்த காலத்துல ஒரு நல்ல ஒரு மனுஷன் வஞ்சகம் இல்லாமல் உண்மைக்குமே எல்லாருடையுமே ஒற்றுமையா இருக்கிற ஒரு அண்ணன் என்று சொல்லலாம்.
ம்
அதுக்காண்டி நான் உங்களை சரியா புகழ்றேன் போல இருக்கிறேன்.
உள்ளது உள்ளவர் தான் அதில்
உள்ள உள்ளதான் நான் சொல்றது.
ஆஹ் அது சரிதான், உண்மைதான், அது உண்மைதான். சரி, ஓகே. அப்படி இருக்க இப்ப ஒரு ஒரு மாசம் ஒரு மாசம் இல்லை, ஒரு மூன்று நாலு மாசம், நாலு கிழமை வரும் அம்மா. அப்படி நாலு மா நாலு கிழமை சரிதானே, ஒரு மாசம் தானே.
இல்லை, ஒரு மாசம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு.
சரி, ஒரு மாசம் வரும் ஆள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. நம்ம அப்படி இருக்க அவருக்கிட்ட வந்து பிள்ளைகள் ஒய்ஃப் வந்து இப்போ தூரடங்கள் அவ வந்து பெருசாக கதைக்கிற இல்லை அவங்களோட.
ம்
அப்போ ஆளுமே வந்து தனிமரமாக நின்ற போது ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்தவர். அப்போ இருக்க ஒரு வச்சிட்டுல இருந்து ஒரு தலைவாணியிலேருந்து ஒன்றுமே இல்லை. அப்போ அம்மா சொன்னால் இப்படி இப்படி பிரச்சனைடா போய் பார்த்து கொண்டு வாங்கடான்னு. அப்போ நானும் விதுசனம் வந்து விளக்கிட்டு போனாங்க. அப்போ நாங்கள் போன உடனே நாங்கள் இப்போ போன வீடியோவில் வந்து ஆள் சொல்லியிருக்கோம். ஆள் வந்து அழ தொடங்கிட்டு நம்ம சரியாக வந்து அழ தொடங்கிட்டு
ம் சரியா மனவர்த்தப்பட்ட தான் தனிச்சிட்டனே, தன்னை தேடி ஒருத்தர் மறையிலையே என்ற அளவுக்கு அப்படி ஒரு இதாக இருந்தவர்.
ஓ
உண்மையில நான் எங்கட வீட்டில் இருந்ததை விட நான் எங்கட வீட்டில் எங்கட வீட்டுக்காரால் ஒரு ஆள் இருந்த மாதிரி, எங்கட வீட்டு பிள்ளைகள் ஒரு ஆள் இருந்த மாதிரி தான் நான் பெட்ஷீட் எல்லாம் போட்டு எங்கட எங்
ம் ஏன் ஏன் அழுறீங்க? யோசிக்க கூடாது. அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அது உங்களை ஒரு என்னன்னு சொல்றோம், உங்களை எப்பவும் வந்து நாங்கள் கைவிட மாட்டோம். அதாவது எங்கள்ட நாங்கள் நானும் சரிதான், எங்களுடைய எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள்னாலும் சரிதான்.
ஆ
உண்மைக்குமே நேற்று ஒரு போட்ட அன்றைக்கு போட்ட வீடியோவில் வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் வந்து அவருக்கு இருக்குது. அப்போ அதையும் வந்து நான் உங்களுக்கு நான் கடைசியிலேயே வந்து சொல்கிறேன்.
இருக்கு.
நம்ம அவருக்கு வந்து என்ன வந்திருக்கு என்ன இதுன்ட்டு நான் உங்களுக்கு வச்சிருக்கேன்.
ஆ
நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இதுக்கு மட்டும் ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்களாச்சு இல்லாட்டி எங்களுடைய
என்னவோ எங்களோட இருக்கு மட்டும் எங்களோட இருக்கு மட்டும் நாங்கள் கவனிப்போம், அது பிரச்சனை இல்லை.
வீடியோ பார்க்குற ஆட்கள் எல்லாரும். ஆனால் அந்த வீடியோ போட்டதுலேருந்து உண்மைக்குமே நாங்கள் பழமையாகவே வந்து நான் helping வீடியோ தான் வந்து வீடியோ வந்து செய்கிறேன் நான்.
செய்கிறேன் நான்.
அப்போ அந்த helpinvideo இப்போ இப்போ கொஞ்சம் வந்து செய்யறதில்லை. அதாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது முதல் கட்ட உதவிகள் வந்து எங்களுக்கு முதல் அப்பயிலேருந்து நான் சொல்கிறேன்னா கொஞ்சம் குறைவு குறைவுன்னு சொல்கிறேன்.
ம்
அப்படி இருக்க இப்போ கொஞ்ச காலம் வந்து அந்த உதவி வந்து இப்போ என்னென்னு சொல்கிற பெருசாக வந்து செய்யறதுக்கு வந்து ஆட்கள் இல்லை. அப்படின்னா கண்டிப்பான முறையில் யாரும் வந்து நீங்கள் செய்ய போறீங்கன்னு நினைச்சாலும் எங்களுடைய நீங்கள் தொடர்பு பண்ணலாம்.
செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம்.
அதுக்காண்டி இப்போ ஒரு வேற ஒரு காரணமுமே இல்லை. நாங்கள் அதாவது helpinvideo செய்யறோம்னா அப்படி இருக்க இப்போ எங்களுடைய இப்போ ஜெயராசன் என்ன வீடியோ கூட நான் அம்மா வந்து சொல்லியிருந்தா, தம்பிடே இப்படி அவரே மாதிரி சும்மா கதைச்சு இப்படி அவர்கிட்ட நிலைமை சொல்லாம் தான் நம்ம இல்லை எங்களுக்கு சொந்த பந்தம் வந்து இல்லை.
ஆ
அப்படி இருக்க ஓகே இப்போ ஜஸ்ட் வந்து இப்போ எங்களோட வீட்டை வந்து இருக்கிற சமயம் இல்லாமல் வேற வேற வீட்டையும் இருக்குது. அப்போ நாங்களும் இருக்கா கதைச்சு போடுவோம். என்ன இப்போ எங்களோட நிலைமையாக சொல்லத்தான் வேணும்.
ம்
உண்மையிலே சரியான முறை காசு எங்களோட சொந்த பந்தம் மட்டும் அம்மையை நாங்கள் அந்த வீடியோ வந்து போட தேவை.
ஆ
வேண்டாம் நாளைக்கு நீங்கள் கூட கேட்கலாம், வேண்டாம் நீங்கள் பார்க்கலாம் தானே, உங்களோட சொந்த பந்தம் பார்க்கலாம் தானே, உங்களோட மாமா பார்க்கலாம் தானே, உங்களோட அத்தை பார்க்கலாம் தானே, அப்படி அப்படின்னு கதைப்பீங்க.
ம் சொல்லுங்க. ஓ
ஆனால் அப்படி இருக்க வந்து அவங்களுக்கு வந்து சொந்தமே இல்லாத டைமில் வந்து நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுத்து போடுறதுல வந்து தவறு இல்லை. நம்ம அவங்கள வந்து பா நாங்களுமே ஒரு பெரிய அளவில் வந்து வசதியாக இருந்தால் கூட நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து பார்க்கலாம். அப்படி இருக்க நாங்களுமே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க அவரையுமே பார்த்துக்கொள்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்படி இருக்க வந்து இருந்துமே நாங்கள் பார்த்துக்கொள்றது உண்மைக்குமே என்ன சொல்றது ஒரு குடியல் அப்படி இப்படி இருந்தாலுமே ஆனால் அவரை வந்து பார்த்துக்கொள்றதுக்கு வந்து அவங்க குடும்பம் அப்படி என்று பெருசாக வந்து உதவிகள் இல்லை. அப்படி இருக்க அப்போ நாங்களோட எங்களோட இருக்க அப்போ நாங்கள் அன்றைய வீடியோவில் வந்து எடுத்து போட்டிருப்போம். அப்போ போட்ட உடனே எப்போ ஏண்டா இன்றைக்கு என்ன கிழமையா இன்றைக்கு வியாழன், வியாழன்டா புதன் செவ்வாய் அடுத்த திங்கள், ஒரு எப்படின்னு நினைக்கிற ஒரு திங்கள் ஞாயிறுக்குள்ள வந்து ஒரு கோல் ஒன்று வந்துச்சு.
இந்த வியாழ
தம்பி எங்கே நிற்கிறேன் ஒரு காசை போட்டுட்டு ஒரு கோல் ஒன்று வந்துச்சு, தம்பி எங்கே இருக்கிறீங்க எங்கே நிற்கிறீங்கன்ட்டு.
ஆ
அப்போ பழமையாக தெரியும் உங்களுக்கு. அப்போ எங்களுடைய என்னென்னு சொல்கிறது கனடாவில் இருக்கிற எங்களோட உதவி வீடியோ செய்து பார்க்க எங்களோட நல்ல ஒரு உறவாக இருக்கிற ஒரு அண்ணா தான்.
ம்
அதாவது எங்களோட சிவா அண்ணாண்ட ஃபேமிலி. என்ன சிவா அண்ணாண்ட ஃபேமிலின்னா நாங்கள் அம்மாக்களுக்கு சொன்னால் வந்து விளங்கு.
எங்களுக்கு விளங்கும்.
அப்போ உண்மைக்குமே ஒரு நல்ல மனுஷன். சில நினைப்பீங்க என்னடாப்பா புகழ்ந்து தர்ற அப்படி இப்படின்னா, உண்மைக்குமே நான் ஒத்துக்கொள்கிற விஷயம் வந்து இனிமேல் என்ன ஒரு நல்ல ஒரு அண்ணா, அதாவது இப்போ ஒரு helpinvideo செய்யறதுனாலும் சரி தான் தம்பி ஒரு என்னன்னு சொல்கிறது நான் இருக்கிறேன் தம்பி அப்படி ஒரு அப்படி ஒரு விசுவாசமான ஒரு அண்ணா தான். சரி தம்பி வீடியோ பார்த்துருந்தேன், ஓகே இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுவோம். பெரிய எங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப் தானே, அவருக்கு வந்து பெரிய ஹெல்ப் தான், ஒரு பெரிய ஹெல்ப் ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்ல.
ம்
அப்போ எனக்கு சொன்னி கேட்கும் என்ன காது நாங்கள் கதைக்கிற விளங்கும் போல என்ன இப்பயே சொல்ல சொல்கிறோம் போல எல்லா விஷயமும்.
ஓ ஏன் ஓ
சரி அவங்க நீங்கள் காதை கொஞ்சம் பொத்துறான் போல கொஞ்சம். சரி அப்படி இருக்க அப்போ சிவண்ணா வந்து எடுத்து கதைச்சிருந்தா தம்பி இப்படி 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 என்ன ஒரு இது செய்யணும்னு. அப்போ நான் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன். நான் இவ்வளோ நாளாக வந்து உதவி வீடியோ செய்யலை. அது மட்டும் இல்லாமல் வேற ஒரு அண்ணாவும் வந்து வேற ஒரு அங்கிள் ஒரு ஆள் கதைச்சிருந்தார். அவருமே செய்கிறவங்க ரெண்டு காய்ச்சார். அவங்கெல்லாம் வந்து பாட என்ன மாதிரின்னு தெரியல. அப்போ உடனே சிவண்ணா சொல்லியிருந்தா இப்படி செய்யுங்கன்னு சொல்ல அப்போ எனக்குமே அவசரம் வந்து போகணுமே, இப்போ திருவண்ணாமலை போகணும்.
ம்
எவ்வளோதான் இருந்தாலும் அவங்க வந்து சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எங்களோட வீட்டை தான் இருக்கிற காசை கொடுத்துட்டு அவர் அப்படியான ஒரு இதுலேயும் வந்து நினைச்சிருப்பார். நான் சொன்னா இல்லை, நாங்கள் வீடியோ வந்து எவ்வளோதான் இருந்தாலுமே நாங்கள் வீடியோ எடுத்து தான் நாங்கள் வந்து என்னென்றாலும் செய்வோம்.
இல்லை, நாங்கள் ஒரு வீடியோவா போட்டோம். அது அவையும் பார்க்கத்தானே வேணும்.
அதே பார்க்கத்தானே
என்ன பார்க்கத்தான்
நாளைக்கு வந்து முக்கியம் வந்து அவங்கள பிரச்சனை முக்கியம் வந்து அவங்கள வந்து பார்க்கணும். அப்போ அதனால் வந்து என்னென்னு சொல்கிற ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டால் எங்களுக்குமே ஒரு மன திருப்தியாக இருக்கும், அவங்களுக்குமே மன திருப்தியாக இருக்கும்.
ம் சந்தோஷமா.
அப்போ அதுக்கமையம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயராசனைக்கு வந்து கனடால இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள், அதாவது அந்த புல் மகன்ட பிறந்த நாள் என்று கூட சொன்னவர்.
ஆ
உண்மைக்குமே லேட்டாக சொன்னாலும் ஹாப்பி பர்த்டே என்று சொல்லுவாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி என்று
சரி, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி. என்னுடைய எல்லா ஆசைகளும் உங்களுக்கு எப்போதும் உண்டாகும்.
உண்டா? சரி, அவன் மகனுக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அவன் நீங்களும் அம்மா பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முன்னிட்டோ பின்னிட்டோ முன்னிட்டு பின்னிட்டு தெரியாது எங்களை, உண்மையிலேயே
முன்னிட்டு இல்லை பின்னிட்டு பின்னிட்டு பிறந்த நாள் வந்து முடிஞ்சுது முன்னமே.
ஆ
தெரியாது.
ம் மிஸ் பண்ணியிருப்போம், எங்களுக்குமே தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நாங்கள் மிஸ் பண்ணிருப்போம் என்ன. ஆ
அப்படி இருக்க இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு சரி ஓகே. ஜெயராசனுக்கு வந்து ஒரு கனடாவில் இருக்கிற சிவா அண்ணாக்கள சிவா அண்ணா தான் அந்த பணத்தை வந்து தந்திருக்கிறார். இப்போ நான் காசு எவ்வளோன்னு சொல்கிறதுக்கு முன்னம் வந்து இப்போ சிவாண்ணாண்ட வாட்ஸ்அப் நம்பர் இவங்க சொல்லி போட்டு நான் கதைச்சா ஒரு நூறு வீதம் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு, நல்லா.
நம்ம அதை நம்ம சொல்லுவோம்.
ம்
ஓகே, அவங்க கடைசி வாட்ஸ்அப் நம்பர் வந்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு.
ஆ
கனடாவில் இருக்கிற ஓ மொன்றியலோ என்ற இடத்துல இருக்கிறாங்க. சரி ஓகே, அப்போ அவங்கெல்லாம் வந்து தந்திருக்கிறாங்க. அப்போ நான் எங்களுடைய ஏராயணிக்கு வந்து கேட்போமே நம்ம எவ்வளோ வந்திருக்குமெண்டு. எப்படியும் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குலாம் நான் நினைப்பேன் நினைக்கிறேன்.
நான் அதை நினைக்கல.
சரி
நான் நான் எனக்கு சொல்றதுக்கு அது அதே விருப்பம்.
சரி ஓகே, இப்போ ஜெயராசனே கேட்போம் என்ன இப்போ என்ன மாதிரினா எவ்வளோ அதுக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்திருக்கும், எவ்வளோ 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 தந்திருப்பேன்?
நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும். அதாவது விருப்பம் எனக்கு நான்
அவருக்கு அதான்
இல்லை இல்லை, இப்போ ஒரு
சாப்பிட பார்க்குறது
ஒரு குறிப்பில நீங்க சொல்லுங்கண்ணா, ஒரு குறிப்பில.
நார்மலாக உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு குறிப்பில் எவ்வளோ அனுப்புவாங்க?
ஒரு ஐயாயிரம் அப்படி.
ஐயாயிரம்.
ம்
ம் சரியா. அது உண்மையாக பிடிச்சிட்டு தெரியுமா? ஐயாயிரம்னு சொல்லவே விளங்கிட்டு ஆள் உண்மையிலே ஞானி தானுண்டு.
ம்
சரி ஓகே, நான் இப்போ உங்களோட நீங்கள் எவ்வளோ தாரணும் அதை நீங்கள் இப்போ வாங்கணுமா?
சரி,
சரியே. சரி, இப்போ நான் ஒன்று ஒன்று தரலாம். இது எவ்வளோ தாள் சொல்லுங்க.
ஐயாயிரம் ஐயாயிரம்.
ம் மரியாதை அம்மா தெரியுமே கண்ணா நீங்களே.
இல்ல தெரிய தெரியாதான்.
சரியா சரி ஓகே.
நான் கண்ணாடி போடணுங்களா?
உங்களுக்கு வந்து ஐயாயிரம்.
சரி.
அப்போ ஐயாயிரம் தான் நினைச்ச நீங்கள் அப்போ?
ம்
ம் ஐயாயிரம் தான் நினைச்ச நீங்கள்.
சரி, ம் நம்பிக்கை
சரி நம்பிட்டீங்க. அப்போ இதையும் பிடிங்க. இதாயிரம் வந்து
இவங்கெல்லாம் விட்டுப்பாங்க அப்படின்னு.
அப்போ இதையும் பிடிங்க. அப்போ எவ்வளோ அடக்கு?
பதினஞ்சு
பதினஞ்சு
இதையும் பிடிங்க. எவ்வளோ இருக்கு?
இருபது
இதையும் பிடிங்க. எவ்வளோ?
அதையும் வந்து அதையும் கொடுங்க.
இருபத்தஞ்சு
சரி, இந்த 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 இருபது ரூபா காசு நாங்கள் பிடிங்க வந்து அப்படியே இல்லை வேணாம் பிடிங்க.
என்ன என்ன இருபது
நீங்கள் கொஞ்சம் சோ சோர்வாக இருக்கிற மாதிரி கிடக்கு.
இல்லை, அவங்களோட கணக்காக வச்சுருக்காங்க.
சரி ஓகேயா. இருபத்தி எவ்வளோ இருக்குது சரி?
அஞ்சு இருபத்தி அஞ்சு.
ஓகே, இருபத்தையாயிரம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தந்தது பார்த்தீங்கன்னா அம்மைக்குமே ஒரு உறவா ஒரு சொந்த பந்தம் மட்டும் இல்லை, யாருண்டுமே இல்லை. ஒரு வீடியோ பா ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ பார்த்து உங்களுடைய இதை பார்த்து தான் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து அந்த சிவாண்ணாக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த காசு தந்ததுக்கு நீங்கள் நினைச்சு பார்த்துறீங்களா?
நான் இதை நான் என்னென்று நான் சொல்வது எனக்கு எனக்கு வந்து ஏன்னா அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு பெரிய பெரிய ஒரு இந்த இந்த வாழ்நாளில் இல்லாத ஒரு சந்தோஷம் உண்மையில்.
சரி, ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படி. ம்.
நான் இப்படி ஒரு தொகை நான் இந்த கண்டு தான் கண்டேன் என் வாழ்க்கை.
ஆ
நன்றி.
இது ஒரு சம்பளத்து மேசம் இப்போ நாங்கள் பாருங்க, நினைத்து பாருங்க, இது ஒரு சம்பளம் ஒரு நாள் முழுக்க வேலை செய்தா
ஓ, இது வரைக்கும் அப்படி காசு வந்து நீங்கள் கையில் வச்சிருந்தது இல்லை.
கையில வச்சிருக்கீங்க.
இல்லை சொல்லு. உண்மையிலான நான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். பெரிய ஒரு நன்றி, நான் கையெழுத்து கும்பிட்டு உண்மையாக பெரிய ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி உண்மையிலே.
உண்மைக்குமே சந்தோஷம். இப்படி ஒரு ஒரு வாழ்த்துற வாழ்த்துறதை வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஆ சந்தோஷமா இருக்கு.
என்ன அதெல்லாம் வந்து வாயால் சொல்ல தெரியல. ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவனை வந்து பார்ப்பான். உண்மைக்குமே நாங்கள் நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செய்கிறது புலம்பெயர்ந்த ஒரு மூலம். அப்படி இருக்க இவருமே ஒரு helpinvideo மாதிரி பார்த்து இல்லாட்டி சரி ஒரு சந்தோஷத்துல வந்து தந்திருக்கிறாங்க. அந்த வகையில உண்மைக்குமே சிவானாக்குமே மிகப்பெரிய நன்றி.
நன்றி சிவானாக்கு நன்றி.
அப்ப அம்மாவும் வந்து ஒரு நன்றி சொல்லத்தானே வேணும்.
உண்மையில நானும் எதிர்பார்க்கல எங்கன வீட்டை இருக்கிற ஆளுக்கு நீங்க இப்படி ஒரு உதவி செய்வீங்கன்னு சொல்லி நான் நினைக்கல.
ம்
உண்மையில மிக மிக நன்றி உங்களுக்கு இவருக்கு செய்தது.
மிக மிக நன்றி. ஓ அது மட்டும் இல்லாம என்னன்னு சொல்றது,
நானும் நிறைய யோசிச்சேன். நான் என்ன இவர் தனிமரமாவே இருக்கிறாரு, ஒருத்தர் உதவியும் இல்லை, நாங்களும் என்ன பெரிய வசதியான நாங்களும் மிஞ்சி மிஞ்சி போனா மிஞ்சி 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 போனால் அவருக்கு என்ன சாப்பாடு அது என்னதுன்னு அதுக்காக அவர் ஒரு ஆஸ்பத்திரி தேவைன்னு வந்தால் கூட நாங்கள் விட மாட்டோம்.
ம் வசதினாலுமே செய்யலாம் தான்.
இல்லை அப்படி இல்லை, தனிமரமாக இருக்கு அவருக்குன்னு சொல்லி என்னத்தையும் நாங்கள் வச்சிருந்தா நல்லது தானே.
ம்
இப்ப நிறைய நினைச்சான் இப்படி ஒரு அமௌண்ட் வருமானு சொல்லி நான் எதிர்பார்த்தேன்.
ம் நீங்க வந்து இன்னும் மழை இல்லை, யோசிச்சு பாருங்க. உங்களை பிள்ளை எல்லாமே இப்போ நீங்கள் சொல்லவே எனக்கு சரியான கவலையா போயிட்டு அந்த வகையில வந்து உண்மைக்குமே அண்ணாக்கு நன்றி.
சரி,
அது மட்டும் இல்லாம இப்போ ஜெரசன் பையன் உங்களை வந்து ஒரு அண்ணாவியாரண்ட தான் பார்ப்பாங்க. சரியோ பார்க்க அந்த சந்தோஷத்திலேயே ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடினா தான் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம்.
அந்த வாழ்க்கை ம்
வாலி எடுக்கட்டே ஏ இந்த இந்த முதுகுல அடிங்கோ சத்தம் வராது.
அது சத்தம் இல்லை, சத்தம் இல்லை.
சரி, சும்மா பாட்டு பாடாம நோமலா ஒரு சும்மா நோமலா வாயால அவங்களோட குடும்பத்தை ஒரு வாழ்த்துற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
சும்மா வாயால ஒரு சும்மா வாழ்த்தி ஒரு பாட்டை பாட்டு
உங்களுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும் தானே. சும்மா ஒரு பாட்டு ஒன்று உங்களோட நாங்களா சொல்லாம உங்களோட வாயாலே ஒரு நல்ல ஒரு பாட்டு பாடணும்.
நான் அவைய நான் மனுஷன் என்று பார்க்க மாட்டேன். ஏன்டா இப்போ ஒரு தெய்வம் மாதிரி.
சரி, தெய்வத்துக்கு என்ன ஒரு பாட்டு ரைட்
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான்.
அதோ வேற
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
நான்
ரொம்ப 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 நன்றி.
இது பார்த்துருக்க மாட்டாரு நேப்பார் கனடால ஜன இன்னும் குளிரா போறாரு தெரியும், பெரிய மூட்டமா தான் இருக்கு.
எதிர்பார்த்து
அந்த வகையில வந்து உண்மைக்குமே சந்தோஷம். நாய்க்குட்டி தான் கதவை போட்டு விட்டாக்கிறோம். அந்த நாய் தான் வழிவா காட்டுங்க, நாய் தான்
அதுதான் என்ன நான் ஒழுங்கி போட்டு ஒழுங்கி.
சரி ஓகே. அந்த வகையில் உண்மையிலே நல்லா இருக்கு. நல்லா நல்லா குரலாக தான் இருக்கு. ஆமாம், பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ அவர் என்ன மேடை எல்லாம் இல்லை இறங்கேற்றினவர் அப்போ
ம் ம் சரி ஓகே. அந்த வகையில் அண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி, இந்த பெரிய ஒரு சப்போர்ட் வந்து செஞ்சதுக்கு. அப்போ நாங்கள் மற்றதையுமே வந்து சொல்லிக்கொண்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிகவே நாங்களுமே இனிமேல் வந்து helping வீடியோ வந்து செய்ய போகிறோம். அப்போ மேலதிகமாக யாராச்சும் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு செஞ்சீங்கன்னா இதே மாதிரியே நாங்கள் வேறு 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 கட்டத்துக்கு வந்து நாங்கள் பயணிக்கலாம்.
செய்யும்.
அது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் பயணி ம்
உங்களுக்கு எந்த சாப்பாடு கொடுக்குறதுன்றாலோ என்னென்றாலும் சரி நாங்கள் செய்வோம். நீங்கள் தந்தீங்கன்னு நாங்கள் செய்கிறோம் என்ன நூறு சரி.
நூறு வீதம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் இவ்வளோ வருஷமாக நாங்கள் செய்கிறோம், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செய்கிறது.
ஆனால் helping வீடியோ நான் கூடுதலாக செய்தோன்னு இருந்தீங்க.
இப்போ இப்போ கொஞ்சம் நிப்பாட்டினபடியா
இப்போ ஒரு சூழ்நிலையால் செய்கிறோம், செய்யாமல் விட்டோம் நாங்கள். அது பிரச்சனை, நாங்கள் மறுபடியும் செய்கிறோம்.
எந்த ஒரு கட்டத்துலேயும் வந்து நாங்கள் செய்வோம், அது பிரச்சனை இல்லை. அந்த வகையில் ஜெரசனையும் வந்து முக்கியமாக நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அப்போ வேறு காசில் இவ்வளோ கையையும் கொடுத்தா செலவழிப்பேன்னு. அப்படி இல்லை, ஆளுக்குன்ற ஒரு அக்கௌண்ட் வந்து வந்து முதலே வந்து அம்மா ஒ- ஒன்பதாயிரம் காசு அப்படியே இருக்காது அவங்கள்ட்ட.
ஓ பத்தாயிரம், ஓ
பத்தாயிரமா ஒன்பதாயிரம்
பத்தாயிரம்
ஒம்பதாயிரம் உடுப்படுத்தி கொடுத்து வந்த மிச்சம்.
ஒன்பதாயிரம் காசு வந்து ஆ மிச்சம் முடுப்படுத்திட்டு ஒன்பதாயிரம் காசு எங்களோட அத்தியாக்கள் மூலமாக வந்து அது உதவி கிடைச்சிது. அந்த காசுமே இருக்குது. அதே சமயம் வந்து இவர் வந்து வேலைக்கு போகிறபடியா இவர் வேலைக்கு போகிற கா அந்த அந்த காசுகள் வந்து தானே எடுத்துக்கொண்டு செலவழிக்கிற மாதிரி. மற்றபடி இதுகள் வந்து அன்றைக்குமே யாழ்ப்பாண அலுவலகம் கிடக்கு, ஹாஸ்பிட்டல் அலுவலகம்
ம்
அதோட நாங்கள் எங்களோட இருக்கிற வழியாக அவருக்கு ஐசியில் எங்கள் அக்கௌண்ட்டில் நான் போட்டு அவருக்கு ஒரு இயலாத நேரங்களோ சரி அவருக்கு என்ன தேவையான நேரங்களோ அதை நாங்கள் கொடுக்குறதுக்கு தாண்டி இருக்கிறோம்.
அதுவுமே இருக்குது. அப்போ உண்மைக்குமே அப்போ சந்தோஷம் அந்த வகையில். இப்போ ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றியானே, சந்தோஷம் தானே நஜரசனே.
ஓம் ஓம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, சிவானாக்குமே திருப்பி மறுபடியுமா வந்து மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உண்மைக்குமே நான் கூட எதிர்பார்க்கல அவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து வே- த- கொடுப்பீங்களேன்னு.
ஓம்
அப்போ சந்தோஷம் அந்த வகையில். ஆமாம், வீடியோ முடிச்சுடுவோமே அப்போ.
ஓம்
சரி ஓகே, இந்த வகையில் வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.